Shri K. Subbarayan.
Thank you Speaker sir. மிக அமைதியாக இருந்த மணிப்பூர் ஒரு கலவர பூமியாக மாறிவிட்டது. கலவர பூமியாக மாற்றுவதற்கு யார் காரணமாக இருந்தார்களோ அவர்கள்தான் அதற்கு தீர்வும் காண வேண்டும் என்பது இயல்பான நடைமுறையாகும். இரட்டை என்ஜின் ஆட்சி எல்லா மாநிலங்களிலும் இருந்தால் வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்படும் என்று ஆட்சியாளர்கள் தெரிவித்து வந்தார்கள். ஆனால் இரட்டை என்ஜின் ஆட்சி என்ன கதியில் இருக்கும் என்பதை இந்தியாவிற்கு அம்பலப்படுத்தி இருக்கிற மாநிலமாக மணிப்பூர் மாநிலம் இருப்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இதற்கு காரணகர்த்தாக்கள் தீர்வு காண வேண்டும் என்ற முறையில் மணிப்பூரில் இரண்டு தரப்பு மக்களையும் இணக்கப்படுத்தி இணைக்கின்ற மிக முக்கியமான அரசியல் பொறுப்பு பிரதமரை சார்ந்ததாகும். எனவே பிரதமர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டு அந்த மாநிலத்தை மீண்டும் அமைதிப்படுத்த வேண்டும் என்று நான் வற்புறுத்துகிறேன். அதேபோல் பட்ஜெட்டை பொறுத்தவரையிலும் இந்த சப்ளிமெண்டரி டிமாண்ட்ஸை பொறுத்தவரையிலும் மக்களை மறந்துவிட்ட ஆட்சியாளர்கள் தான் இவர்கள் என்பதை திரும்ப திரும்ப நினைவுபடுத்த வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறது. மக்கள் நலன் குறித்து எந்த ஒன்றும் இல்லை, கார்ப்பரேட் நலன் குறித்து மட்டும்தான் இருக்கிறது. நான் இங்கே வலியுறுத்த விரும்புகிறேன். அதாவது ஏழை மக்களுக்கும் இந்த மில்லியனர்களுக்கும் இடையில் இருக்கிற இடைவெளி அதிகம். இதை உணர்ந்து எழுபது சதவிகித கார்ப்பரேட் டாக்ஸ் போட வேண்டும் என்று நான் வற்புறுத்துகிறேன். அப்பொழுதுதான் அந்த இடைவெளி ஓரளவுக்காவது குறையும். அதை இந்த அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் இந்த புதிய பொருளாதார கொள்கை தொடக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னிலிருந்து இன்றைக்கு வரையிலும் எம்எஸ்எம்இ, அதேபோல் விவசாயத்துறை இவற்றின் அன்றைய நிலை, அதனுடைய வளர்ச்சி போக்கு இன்றைய நிலையில் எந்த கதியில் இருக்கிறது என்பது குறித்து ஒரு x-ray report white paper place பண்ண வேண்டும் என்று நான் வற்புறுத்துகிறேன். அதேபோல் தொழிலாளர்களை பொறுத்தவரையிலும் ஒப்பந்த கூலி முறை ஒழிக்கப்பட வேண்டும். நிரந்தர வேலைக்கு எதற்கு ஒப்பந்த கூலி முறை? நிரந்தர தன்மை கொண்ட வேலைகளுக்கு எதற்கு தற்காலிகமாக தொழிலாளர்களை அமர்த்துகிறீர்கள்? இது ஒரு குற்றச்செயல் என்பதை இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஆட்சியாளர்கள் இந்த ஒப்பந்த கூலி முறை என்பதை எல்லா துறைகளிலும் ஒழிக்க பொருத்தமான சட்டத்தை இயற்ற வேண்டும். அடுத்து நான் குறிப்பிட வரும்போது சில கோரிக்கைகள். அந்த கோரிக்கைகளில் நான் முதலாக குறிப்பிட வரும்போது எம்பி லாட்ஸ்.
எம்பிக்களுக்கு ஒதுக்கப்படுகிற தொகுதி மேம்பாட்டு நிதி ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சேர்த்து ஐந்து கோடி இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு மூன்று கோடி ரூபாய் ஒதுக்குகிறார்கள். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு பதினெட்டு கோடி ரூபாய் ஒதுக்குகிறார் நாடாளுமன்ற தொகுதிக்கு. எனவே அறுபது ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சேர்த்து தமிழ்நாட்டில் எம்எல்ஏக்கள் பெற்று வருவது பதினெட்டு கோடி. ஆனால் நம்முடைய ஒன்றிய அரசு எம்பிக்களுக்கு கொடுப்பது ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சேர்த்து அஞ்சு கோடி. இது அநீதி, இது மாற்றப்பட வேண்டும். எனவே இவற்றை மாற்றி பதினெட்டு கோடி ரூபாய் என்பதை நிதியமைச்சர் அறிவிக்க வேண்டும். அவரும் தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்தான். தமிழ்நாட்டை குறித்து குறிவைத்து அடிக்கிற ஆட்சியாளர்கள் இந்த விஷயத்தை ஏன் கவனிக்கவில்லை? எல்லா விஷயங்களையும் எதை எதையோ காட்டுகிறீர்கள். ஆனால் எம்பிக்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அநீதியை இவர்கள் களைவார்களா என்பதை மாண்புமிகு நிதியமைச்சர் தன்னுடைய தொகுப்புரையிலே குறிப்பிட வேண்டும் என்பதை இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். அடுத்தது நான் குறிப்பிட விரும்புவது, பழைய பென்ஷன் திட்டத்தை ஏற்க வேண்டும். தேர்தல் காலங்களில் குறிப்பிட்டதை போல பழைய பென்ஷன் திட்டம் கட்டாயம் அமலாக்கப்பட வேண்டும். ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம் வேண்டாம், அதை பரிசீலிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து தமிழ்நாடு திருப்பூருக்கு, தமிழ்நாடு இந்தியாவிற்கே ஒரு எடுத்துக்காட்டு. தமிழ் தமிழ் இந்தியாவிலே இருந்து, வட மாநிலங்களிலே இருந்து, பல்வேறு மாநிலங்களிலிருந்து திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு போன்ற நகரங்களுக்கு வட மாநில தொழிலாளர்கள் அங்கே வேலை கிடைக்காமல் வந்து குவிகிறார்கள், லட்சக்கணக்கில் குவிகிறார்கள். அதனால் திருப்பூர் நிலை குலைந்து போய்விட்டது, அதனுடைய உள்கட்டமைப்பு நிலைகுலைக்கப்பட்டு விட்டது. எனக்கு எனவே அந்நிய செலாவணியை மிக அதிகமாக ஈட்டி தருகிற திருப்பூருக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபண்டை நிதி அமைச்சர் ஒதுக்க வேண்டும் என்று நான் வற்புறுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.